ஹலோ நண்பர்களே, குவைத்தில் குண்டு வெடித்து 3 பேர் கவலைக்கிடமான நிலையில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக வெளிநாட்டவர்கள் இருங்க. அதே போல் குவைத்திலிருந்து எக்ஸிட் பெர்மிட் வந்து விசா 18, அதாவது சூன் விசாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தேவை, காதி விசாவில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாக இருக்குது. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், குவைத்திலிருந்து கடந்த 60 நாட்களில் மட்டும் 6300 வெளிநாட்டவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா விசா இல்லாமல் குவைத்தில் இல்லீகலான முறையில் தங்கியிருந்தவங்க, போதைப்பொருள் கடத்தலில் அல்லது போதைப்பொருள் உபயோகிக்கிறதா இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபட்டவங்க, அதே போல் பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு சொல்லி கடைகளில் அல்லது வேறு வேறு இடங்களில் வேலை பார்த்தவங்கன்ட்டு நிறைய பேர் இதில் வந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் யார் விசா இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க திரும்ப குவைத்திற்குள்ளே வர முடியாத மாதிரி சீல் வச்சு தான் அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஸ்பான்சர்கிட்ட போயிட்டு நீங்கள் சரணடைந்த அவர்கள் மூலமாக நீங்கள் ஊருக்கு போனீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லாமல் ஊருக்கு போக முடியும். ஸோ குவைத்தில் யார் இந்த மாதிரி விசா இல்லாமல் இருந்து அல்லது காதி விசாவில் வந்து தப்பிச்சு வெளியே ஓடி போய் வேலை பார்க்குறீங்களோ உங்களுடைய முதலாளிகளை கான்டாக்ட் பண்ணி ஊருக்கு போகிறதுக்கான வழிகளை செய்து. அடுத்த தகவல், குவைத்திலிருந்து இப்போ ஊருக்கு போகணும்னா எக்ஸிட் பெர்மிட் அப்படிங்கிறது விசா 18 சூன் விசாவில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டிருந்துச்சு. இது வந்து தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி என்னென்னா, காதி விசாவில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸிட் பெர்மிட் கேட்குறாங்க அப்படின்ட்டு சொல்லி தவறான தகவலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை தற்பொழுது உள்துறை அமைச்சகம் மறுத்து அந்த மாதிரி எந்த ஒரு நடைமுறையும் இப்பொழுது இல்லை. காதி விசா, அதாவது வீட்டு வேலைக்கு வந்திருக்கக்கூடிய விசா 20ல் இருக்கிறவங்களுக்கு எக்ஸிட் பெர்மிட் அப்படிங்கிறது தேவையில்லை அப்படின்ட்டு உறுதியாக சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், ஜஹரா ஏரியாவில் ஒரு 90s kids வெளிநாட்டவரை போலீஸ் மாதிரி போலியா உடை அணிந்து வந்து அவர்கிட்ட இருந்த சிவில் ஐடி, ஏடிஎம் கார்டு, 35 தினார் ரொக்கமாக இருந்த பணம் இதெல்லாம் திருடிட்டு போயிருக்காங்க. 90s கிட்ஸ்க்கு எங்கே போனாலுமே சோதனைகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகிக்கிட்டே இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க இந்த சம்பவம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி போலீஸ் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட யாராவது விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி உங்களோட ஐடி கார்டு இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா அவர்களுடைய ஐடி கார்டை நீங்கள் தைரியமாக குவைத்தை பொறுத்த வரைக்கும் கேட்கலாம். அப்படி அவங்க கொடுக்க மறுக்கிறாங்கன்னா அந்த இடத்துலையே 112 அப்படிங்கிற நம்பரை உடனடியாக அடிங்க, அவங்க பயந்து ஓடிடுவாங்க. அடுத்த தகவல், குவைத்தினுடைய அப்தலி பாலைவன பகுதியில் 3 வெளிநாட்டவர்கள் வெடிகுண்டு வெடிப்பில் சிக்கி கை கால்களை இழந்திருக்காங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் பாலைவன பகுதியில் இவங்க என்ன காரணத்திற்காக போனாங்க அப்படிங்கிற தகவலை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வெளியிடலை. ஆனால் இந்த கன்னி வெடியை பொறுத்த வரைக்கும் ஈராக் படையெடுப்பு 30 வருடங்களுக்கு முன்பாக நடந்துச்சு. அந்த டயத்தில் மறைத்து வைக்கப்பட்ட கன்னி வெடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலைவன பகுதிகளில் வேலைக்கு போகக்கூடிய வெளிநாட்டவர்கள் குவைத் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பாதைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து போங்க, மற்ற பாதைகளை தேர்ந்தெடுக்காதீங்க அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குவைத்தில் நாம் சுற்றி பார்க்குற இல்லை பாலைவன பகுதியில் எங்கேயாவது போய் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடக்கூடிய வெளிநாட்டவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரியான கன்னி வெடிகளில் சிக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இந்த 3 நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு கையில் வந்து விரல்கள்லாம் போயிருக்கு, இன்னொருத்தருக்கு கால்கள் வந்து சிதஞ்சிருக்கு, இன்னொருத்தருக்கு தலையில் அடிபட்டிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.